இப்போது ஒரு சில பேருக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்துடும். அப்போ அவமானங்கள் அதிகமாக சந்திக்க நேரிடும். ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க. வாழ்க்கையில் அப்படியே உச்சக்கட்ட நிலையில் வந்து நிற்பார் கஷ்டத்தில். என்ன பண்ண போகிறோம், இருப்போமா வேணாமாங்கிற சூழ்நிலை ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்துடும். அவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க, அவ்வளோ ஒரு பேச்சாலே நோகடிச்சிருப்பாங்க. கடன் தொந்தரவு, தொழில் நஷ்டம், இப்படி இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருப்போமா எங்கிட்டா போயிடுவோமாங்கிற சூழ்நிலை ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்துடும். கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டு சாமி ரூமில் போய் முன்னாடி நின்று முருகப்பெருமான் ஃபோட்டோவை உத்து பாருங்கள். அப்படியே சிரிக்கிற மாதிரி இருக்கும் அவர். இன்னும் நல்லா உத்து பாருங்கள், கண்ணீர் மல்க பாருங்க அவரை. அந்த சிரிப்பு இன்னும் அதிகமாக சிரிக்கிற மாதிரி நமக்கு தோணும். உண்மையிலே அதிகமாக தான் சிரிப்பார். என்ன தெரியுமா சொல்லி சிரிக்கிறாரு? யாம் இருக்க பயமே, நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னடா கவலை, நீ எது கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன், உன் பிரச்சனை எல்லாமே எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு ஆறுதல் சொல்கிறார். அந்த சிரிப்பு தான் நமக்கு ஒரு ஆறுதல். அதனால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முருகப்பெருமான சரணாகதி அடைஞ்சிருக்க, நீ தான்ப்பா எனக்கு எல்லாமே, என் கஷ்டத்தை அனைத்தையும் நீ தான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் முன்னாடி நில்லுங்க. உங்களுக்கு அந்த சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரணுங்கிற ஒரு சொல்யூஷனை கொடுத்துருவார். உங்களுக்கு மனசில் தோணிடும், உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். அதனால் பழசெல்லாம் உதறி போட்டுட்டு புது மனுஷனாகவே மாறிடுவீங்க. அந்த முருகப்பெருமான் அவ்வளவுக்கு நல்ல ஒரு விதமான முன்னேற்றத்தை கொடுப்பார். உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய வளர்ச்சி, பெரிய முன்னேற்றம் எல்லாமே நல்லது நடக்கும் உங்களுக்கு. அதனால் முருகப்பெருமான சரணாகதி அடைங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.